வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேனி மாவட்டம் Andipatti பஸ் ஸ்டாண்ட் அருகே செல்வ விநாயகர் கோயில் உள்ளது. நள்ளிரவில் கோயில் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்தவர்கள் உண்டியலை உடைத்து பணத்தை திருடி சென்றனர். அதே கும்பல் வைகை அணை சாலையில் உள்ள 2 கடைகளின் பூட்டை உடைத்துள்ளது. சத்தம் கேட்டு அங்கு ஆட்கள் வந்ததால் அவர்கள் தப்பிச் சென்றனர். சம்பவ இடத்தில் Andipatti போலீசார், தடவியல் நிபுணர்கள் சோதனை நடத்தினர். அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி கொள்ளை கும்பல் குறித்து விசாரிக்கின்றனர். கோயில் மற்றும் மளிகை கடைகளை உடைத்து கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் Andipatti பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே உள்ள பெரிய இலந்தைக்குளம் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் அங்கீகார விழாவில் முதன்முறையாக வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் மதுரை மட்டுமல்லாது திண்டுக்கல், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து காளைகள், மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். போட்டியில் 18 காளைகளும் 9 வீரர்களும் களம் இறங்கினர். ஒரு காளையை அடக்க 20 நிமிடம் கொடுக்கப்பட்டது. மாடுபிடி வீரர்கள் தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். பிடிபடாத காளைகள் வீரர்களை பறக்கவிட்டு பந்தாடியது. போட்டியை காண பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு உற்சாகப்படுத்தினர். வெற்றி பெற்ற காளைகளுக்கும் வீரர்களுக்கும் ரொக்க பரிசு மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது.
யார் என்று பொறுத்திருந்து காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களை ஊக்கம் அருந்த
காலைகள் கடந்து கொண்டிருக்கின்றன.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நடந்து முடிந்த சுற்றில் கல்லணை மணி பிரதர்ஸ் மங்களம் மாட்டை உடன் சொல்லியிருக்கிறார். அஜி பிரதர்ஸ் கோகுல் சார்பாக சத்திரப்பட்டி
வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார். உங்களது ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார். உங்களது ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்க ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை
மத்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சார்பில் இந்தியா முழுதும் இன்று 125 இடங்களில் மாரத்தான் ஓட்டம் நடந்தது. இதன்படி சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் தொண்டு நிறுவனம் சார்பில் நடந்த பசுமை மாரத்தான் ஓட்டத்தை நகராட்சி தலைவர் மாரியப்பன் கென்னி துவக்கி வைத்தார். இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த கல்லூரி, பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர். 5 கிலோமீட்டர் பந்தய தூரத்தை பலர் வெற்றிகரமாக முடித்தனர். பங்கேற்ற அனைவருக்கும் சான்று மற்றும் மரக்கன்று தரப்பட்டது.
தனிங்க எத்தனை கீழே இறங்க, நீ விளையாட்டுத்தனம் தான் இல்லை.